ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நம் சூடிக் கொடுத்த நாச்சியார் அருளி செய்த திருப்பாவை பாசுரம் இருபத்தி நான்கு. அன்று உலகம் அளந்தாய் அடிபோற்றி. அன்று உலகம் அளந்தாய் அடி போற்றி. அன்று உலகம் அளந்தாய் அடி போற்றி. சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி. சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி. போன்ற ஜகடம் உதைத்தாய் புகழ் போற்றி. போன்ற ஜகடம் உதைத்தாய் புகழ் போற்றி. கன்று கொன்னில எரிந்தாய் கழல் போற்றி. போன்ற ஜகடம் உதைத்தாய் புகழ் போற்றி. கன்று கொன்னில எரிந்தாய் கழல் போற்றி. கொன்று கூடையாயெடுத்தாய் குணம் போற்றி. கொன்று கூடையாயெடுத்தாய் குணம் போற்றி. வென்று பகை கெடுக்கா நின் கையில் வேல் போற்றி. வென்று பகை கெடுக்கா நின் கையில் வேல் போற்றி. என்றென்றும் சேவகமே ஏற்றி பறை கொள்வான். என்றென்று உன் சேவகமே ஏற்றி பறை கொள்வான். இன்று யாம் வந்தோம் இரங்கேலோரெம்பாவாய். என்றென்று உன் சேவகமே ஏற்றி பறை கொள்வான். இன்று யாம் வந்தோம் இரங்கேலோரெம்பாவாய். சுடிக்கொடுத்த நாச்சியார் திருவடிகளே சரணம்.